Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் பிரியாணி. எங்கள் பாப்பா கேட்டுருச்சு, அதனால் செய்ய போகிறோம். இது வந்து கத்திரிக்காய் பிரியாணிக்குள்ளே கத்திரிக்காய் செஞ்சாச்சு சூப்பராக. குக்கரில் எப்படி செஞ்சேங்கிற அந்த ரெசிபி போடுறேன் பாருங்கள். ஓகேவா? செஞ்சாச்சு. அடுத்து வெள்ளை சாதம் கொஞ்சம், தயிர் பச்சடி, ரசம், வெள்ளை சாதம், தயிர் பச்சடி, கத்திரிக்காய் எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம், சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு கலவை வச்சுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது, ரெடியாக இருக்குது. சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு அலசியிருக்கு. இப்போ பிரியாணி தாளிச்சிக்கலாமா? குக்கர் வச்சு ஆயில் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சரியா? சேர்த்து விட்டு தானே வாசமாக இருக்கும் பிரியாணி. சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் செவக்கட்டும். நல்லா செவந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேவையான உப்பு, அதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வதக்கிக்கலாம். புதினா, கொத்தமல்லி தழை, ஜீரகம், சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அரைச்ச கலவை அதையும் கிண்டிக்கலாம். என்னென்ன மசாலா இருக்க சேர்த்துக்கலாம். சரியா? வெறும் மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மஞ்சாத்தூள், இப்போ தயிர். சரியா? தயிரை ஊற்றியாச்சு. தயிரை ஊற்றி ஒரு கிளறு கிளறியாச்சு. இப்போ என்ன செய்யணும், நம்ம அலசி வச்சுருந்தோம்ல சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அலசி வச்சுருந்த சிக்கனை அப்படியே உள்ளே இறக்கி விட்டுக்கலாம். அவங்களே ஒரு கிளறு. இப்போ இவங்களே கொஞ்சம் தண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா தக்க தக்க தக்கன்னு இருக்கா பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியை ஊற்றி அவங்கள கொதிக்க விடுவோம்.
எந்த டம்ளர்லையோ படியிலையோ டப்பாவிலையோ எதில் அரிசி எடுக்கிறோமோ நான் 1.25 தாங்க ஊற்றுவேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் தான் தண்ணி ஊற்றுவேன். அளந்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். சில பேர் 1.5 ஊற்று 2 ஊற்றும்பாங்க. எனக்கு 1.25 கரெக்டாக இருக்கும். 1.25 ஊற்றி ஒரே ஒரு விசில் பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்ளருக்கு 1.25 தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து அமர்த்தினீங்கன்னு வச்சுங்க, சும்மா அப்படியே பொழு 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 பொழுன்னு இருக்கும். சரியா? நான் என்ன அரிசி எடுத்தேனோ அதுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து வச்ச ரைஸை சேர்த்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதுங்க. கொஞ்சம் லேட்டானா ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பொது பொதுன்னு ஊறிடுச்சு அரிசி. சரியா? அப்படியே லைட்டாக அரிசிக்கும் வலிக்காமல் கரண்டிக்கும் வலிக்காமல் லேசாக அப்படி கிண்டி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கல் உப்பு கூட தான் இருந்துச்சு. அதனால் அந்த அரிசி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த கலரு? அதான். ஓகே, இப்போ வந்து இருக்கிற புதினாவெலாம் சேர்த்து விட்டுட்டு மேலாவில் கொஞ்சம் புதினாவை அப்படி போட்டுட்டு இவங்களை மூடி விட்டு அப்படியே ஒரு விசில் விட்டுற வேண்டியதான். ரைட்டா? மூடிடலாமா? ஓகே, டீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு விசில் விட்டு அமர்த்தி வச்சாச்சு. சுபா வச்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்கவுங்க குலசாமியை வேண்டிக்கங்க. ஆ, அப்படியே சும்மா தக்க தக்க தக்கன்னு இருக்க. இங்கே பாருங்க. அடா அடா அடா, ஒரே விசில் தாங்க விடணும். ஆறணுன்னா சூப்பராக இருக்கும். லைட்டாக அப்படியே ஆற வச்சோன்னு வச்சுக்கோங்க. வாவ், பாப்பா வாசம் பிடிச்சி வந்துடும் இப்போ. ஓகேவா? அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். ஓகே பாய். சுபா வீட்டில் இன்னைக்கு பிரியாணி. ஓகே, தயிர் பச்சடி, ரசம், கத்திரிக்காய் ரைத்தா, வெள்ளை சாதம். வாங்க சாப்பிட்லாம்.